வணக்கம். இங்கே நம்ம ரெண்டு செங்கல் எடுத்திருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா காஞ்ச கல், இன்னொன்று நமக்கு ஈரமான கல். ஃபஸ்ட்டு நம்ம காஞ்ச கல்லுலையும் அடுத்ததாக ஈரமான கல்லுலையும் கலவையை வைக்கலாம். இதில் காஞ்ச கல் கலவையில் உள்ள ஈரத்தை அப்சர்வ் பண்ணுறது தெரியும்னு நினைக்கிறேன். ஈரக்கல்லில் பார்த்தீங்கன்னா கலவையில் உள்ள ஈரப்பதம் அப்படியே இருக்குது. இப்போது ரெண்டுத்துலேயும் உள்ள கலவையை ரிமூவ் பண்ணலாம். ஈரக்கல்லில் வச்ச கலவை நல்லா குலைவாக இருக்குது. காஞ்ச கல்லில் வச்ச கலவை ட்ரை ஆனதை பார்க்க முடியுது. இதனால தான் வந்து கல்லை நனைச்சி கட்டணும்னு சொல்கிறோம். காஞ்ச கல்லில் கலவையில் உள்ள ஈரத்தை அப்சர்வ் பண்ணிடுறதால கலவைக்கு போதுமான ஸ்ட்ரென்த்து கிடைக்காம போயிடுது. இதனால் நமக்கு கிராக்கும் வரும். கல்லை நனைச்சி வச்சோம்னா கலவைக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இந்த மாதிரி கல்லை கட்டாயமில் தண்ணி விட்டு நனைச்சிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் இந்த மாதிரி கல்லை நல்லா நனைச்சி தான் கட்டணும். ஏன்னா கல் வந்து அடிக்கிற வெயிலில் காஞ்சிட்டு தான் இருக்கும். ஒரு வேளை கல்லை நனைக்காமல் கட்டினாங்கன்னா கல்லை எடுத்துகிட்டு நனைச்சி கட்ட சொல்லுங்கள். இந்த விஷயத்தில் எப்போதுமே காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. இங்கே தஞ்சாவூர் இபி காலனி கன்சல்டிங் சைட்டில் ஒர்க்கை எஃபெக்டிவாக எடுத்து போயிட்டு இருக்கோம். கன்சல்டேஷன் சர்வீஸ் அப்புறம் உங்கள் வீட்டை குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.